tirupati வரும் பக்தர்களுக்காக பஞ்ச தேவாலயம் அப்படிங்கிற சுற்றுலா தொகுப்பை IRCTC Indian railways introduce பண்ணியிருக்காங்க. tirupati ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்கிறதுக்காக இந்தியாவோட எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு போகிறாங்க. வார விடுமுறை, பண்டிகை நாட்களில் கூடுதலாக பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுறாங்க. இப்போ கோடை விடுமுறை அப்படிங்கிறதுனால பக்தர்கள் அதிக அளவில் வர்றதை பார்த்துட்டு திருமலை tirupati தேவஸ்தானம் பக்தர்கள் சிரமம் இல்லாமல் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு விரிவான ஏற்பாடுகளை செஞ்சுருக்காங்க. அந்த வகையில் tirupati வர்ற பக்தர்களுக்கு பஞ்ச தேவாலயம் அப்படிங்கிற சுற்றுலா தொகுப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் பேக்கேஜ் மூலமாக காணிப்பாக்கம், திருச்சானூர், திருமலை, ஸ்ரீகாளஹஸ்தி, ஸ்ரீனிவாச மங்காபுரம் இந்த கோவில்களில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். இந்த பேக்கேஜ் ஒரு இரவு 2 நாட்கள் கொண்ட சுற்றுப்பயணம். இந்த பேக்கேஜ் tirupati விமான நிலைய ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேக்கேஜை முன்பதிவு செஞ்ச சுற்றுலா பயணிகளை IRCTC ஊழியர்கள் காலையில் 7 மணிக்கு வந்து கூப்பிட்டு போவாங்க. அதற்கு பின்னாடி ஹோட்டலில் செக்இன் பண்ணணும். பிறகு காலை உணவு உங்களுக்கு கொடுப்பாங்க. அதற்கு பின்னாடி ஸ்ரீனிவாச மங்காபுரம், காணிப்பாக்கம் கோவில்களுக்கு உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. மதிய உணவுக்கு பின்னாடி ஸ்ரீகாளஹஸ்தி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இதற்கு அப்புறமா இரவு தங்குறது வந்து tirupatiயில் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ரெண்டாம் நாள் காலையில் திருமலைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. காலையில் 9 மணிக்கு சிறப்பு நுழைவு தரிசனம் மூலம் திருமலையில் இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணலாம். அதற்கு பிறகு திருச்சானூரில் உள்ள பத்மாவதி அம்மன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதை தொடர்ந்து tirupati ரயில் நிலையம், tirupati விமான நிலையத்தில் சுற்றுலா பயணிகளை இறக்கிவிட்டு சுற்றுப்பயணம் முடிவடைஞ்சிரும். IRCTC பஞ்சதேவாலயம் டூர் பேக்கேஜை 3 பேர் கூட ஷேர் பண்ணிக்கணும்னா அதற்கான கட்டணம் 6590 ரூபாய். 2 பேரோட ஷேர் பண்ணிக்கணும்னா அதற்கான கட்டணம் 6800 ரூபாய். ஒருத்தர் மட்டுமே ஷேர் பண்ணிக்கணும்னா 8280 ரூபாய் கட்டணம் செலுத்தணும். இந்த டூர் பேக்கேஜில் ஏசி தங்குமிடம், ஏசி வாகனத்தில் சுற்றி பார்க்குறது, திருமலைக்கு சிறப்பு கட்டணம், காலை உணவு, பயண காப்பீடு இது எல்லாமே அடங்கும். இந்த டூர் பேக்கேஜை நீங்கள் முன்பதிவு பண்ணணும் அப்படின்னா IRCTC tourism வெப்சைட்டில் முன்பதிவு பண்ணிக்கலாம்.